வணக்கம் நண்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஏழு நாட்களுக்கும் எந்த மாதிரியான பலன்களை பெற போறீங்க, எந்த மாதிரி விஷயத்துல உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்க போகுது, எந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கை செயல்பட்டா அதையுமே சாதகமா மாத்திக்க முடியும், இது எல்லாமே இந்த பதிவுல பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்கள் இது வரைக்குமே மனக்கவலைகள் நிறைய ஏற்பட்டிருக்கலாம். உடல்நல குறைவா இருக்கட்டும், கடன் தொல்லையா இருக்கட்டும், ஒரு தொழிலில் ஒரு தடை ஏற்பட்டுட்டே இருக்கிறது, அதிர்ஷ்டம் இல்லாமல் இருக்கிறது, சொந்த தொழில் செய்ய நினைக்கிறவங்களுக்கு கூட ஒரு மிகப்பெரிய தடை ஏற்படுறது, இது எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. இனி உங்களுக்கு மிகப்பெரிய திருப்பு முனை காத்திருக்குதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த வாரங்களில் எந்த மாதிரியான பலன்களை மிதுன ராசி அன்பர்கள் பெற போறீங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனை பெறுவீங்க, இது நம்ம சுருக்கமான முறையில பார்த்துடலாம். மிதுன ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா புதன் பகவான். மிதுன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தோட மூன்று நான்கு பாதம், திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு மூன்று பாதம் அடங்கியிருக்குது. பொதுவாகவே மிதுன ராசி முதல் உபராசியா பார்க்கப்படுது. மிதுன ராசி ஒரு காற்று தத்துவத்தை உள்ளடக்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். காலச்சக்கரத்துல மூன்றாவது வீடு தான் மிதுனம். மாதத்துல இந்த மாதங்கள்ல பொறுத்த வரைக்குமே மிதுன ராசி ஒரு ஆணி மாதத்தை தொடர்புடையக்கூடிய ராசின்னு சொல்லலாம். மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான் தான். மிதுன ராசிக்காரங்களுடைய உடல் அமைப்புன்னு பார்க்குறப்ப இவங்க சின்ன வயசுல இருந்தே ஒல்லியான தேகத்தோட தான் இருப்பாங்க. உயரமான தோற்றம், சதைப்பிடிப்பில்லாத ஒரு மெலிந்த தோட்டத்தோட இருந்தாலும் அழகான முகவசீகரம் கொண்டிருக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். விரிந்த மார்பு கொண்டவங்க. வயதான காலங்களில் இவங்களுக்கு எப்போதுமே சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு கண்கள் பார்த்தா ஒரு அழகான மீன் மாதிரியான கண் இருக்கும். கண்களாலேயே எல்லாரையும் கவர்ந்திழுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. ஒரு பத்து பேர் ஒரு இடத்துல இருக்கிறாங்கன்னா இந்த மிதுன ராசி அன்பர்கள் மட்டும் ஒரு தனிப்பட்ட முறையில தெரிவாங்க. ஏன்னா இவங்க கண்களுக்கு அவ்வளோ ஒரு காந்த சக்தி இருக்குன்னு சொல்லலாம். எப்போ பார்த்தாலும் சுறுசுறுப்பா இருக்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க தான். பரந்த நெற்றியோட மற்றவங்களை பார்வைக்கு இவங்க ஒரு வசீகரிக்கக்கூடிய தன்மையோட தான் இருப்பாங்க. இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பலவீனம் என்னன்னா அடிக்கடி மனக்குழப்பத்துக்கு ஆளாகுவாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு வீடு எப்போதும் தெரு போய் திரும்புற இடத்துல இல்லைன்னா சந்துக்குள்ள இந்த மாதிரி இடங்கள வீடு அமைஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்பு. அதிகமான நெரிசல் கூட்டம் இருக்கிற இடத்துக்குலாம் உங்களுக்கு போக பிடிக்காது. எங்கே போனாலுமே காற்றோட்டமாக இருக்கணும்னு தான் நினைப்பீங்க. அதே மாதிரி ஒரு பேருந்துல பயணம் செய்யறதா இருந்தால் கூட ஜன்னலோரம் மட்டும்தான் உங்களுக்கு வேணும்னு நினைக்கக்கூடியவங்க. அப்படி நீங்கள் இருக்கக்கூடிய நபராக இருந்தால் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீடு பக்கத்தில் பூங்கா, விளையாட்டு மைதானம் இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வீட்டில் அருகில் தோட்டமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லைன்னா நீங்கள் தோட்டத்தில் வீடு இருக்கக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலும் உங்களுக்கு இது பிடிக்கும். இந்த மாதிரியான வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்துவீங்க. ஒரு கள்ளக்கோட காசாக்குறதுல கெட்டிக்காரங்கனே இந்த மிதுன ராசி அன்பர்கள் சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுக்கு எப்போதுமே கொஞ்சம் நகைச்சுவை சம்மந்தப்பட்ட படம்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் எங்கே போனால் எங்கே போகிறீங்க எங்கே வரீங்கன்னு யாராலுமே கணிக்க முடியாது. ஒரு முடிவு எடுத்துட்டா அதில் கொஞ்சம் தயக்கம் காட்டுவீங்க. ஆனால் துணிந்த பின்னாடி அதை நீங்கள் எப்போதும் போல செயல்படுத்துவீங்க.
எந்த துறைக்கு போனாலும் சரி, எப்போதுமே நீங்கள் ஒரு சேரில் உட்காரக்கூடிய தகுதி தான் உங்களுக்கு கிடைக்கும். சின்னதாக தொடங்குறத கூட ஒரு பெரிய அளவில் கொண்டு வந்துடுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு எப்போதுமே சாப்பிட்டு பின்னாடி தான் குளிக்கக்கூடிய பழக்கமும் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வெளிப்படையானவங்கன்னு சொல்லலாம். ரகசியங்கிறது உங்களுக்கு காப்பாற்ற தெரியாது. மனசில் எதையுமே வச்சுக்க மாட்டீங்க. இருந்தாலுமே உங்கள் மனசில் இருக்கக்கூடிய விஷயத்த மற்றவங்களால கணிக்கவே முடியாதுன்னு சொல்லலாம். நிறைய பாடுபடணும் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய விஷயத்தை கண்டுபிடிக்கணும்னா. வீடு, மனை, வண்டி, வாகனம் இது எல்லாமே உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண வரவு பார்த்தீங்கன்னாலும் தாராளமாக தான் இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் சரி, அதில் நீங்கள் ஒரு இரண்டு விதமான ஆதாயம் எதிர்பார்க்கறது சரிதான். ஆனால் அதை சரியாக செய்ய மாட்டேங்கிறீங்க. பாதியிலே விட்டுட்டு வேற வேலைக்கு போயிடுறீங்க. இதை தவிர்த்துட்டு வந்தாவே மிதுனராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கை சிறப்பு. குழந்தைகள் மூலமாக கூட உங்களுக்கு நிறைய நல்ல வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு கடன் வாங்குறது, சொத்தை விருத்தி செய்கிறது, இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். கல்வின்னா உங்களுக்கு கொஞ்சம் கட்டடத்தில், பொறியியல் படிப்பு இது எல்லாமே சிறப்பு தான். செல்ல பிராணிகள் மாதிரியான வளர்ப்பு உங்களுக்கு பிடிக்கிட்டே சொல்லலாம். கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, ஒருத்தர் மேலே ஒருத்தர் பாசம் வச்சிருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அதாவது கணவனாக இருந்தால் மனைவி மேலே அதிகம் பாசம் கொண்டிருக்கக்கூடியவங்களா, அதிகம் நேசம் வச்சிருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் காதல் அனுபவம்லாம் உங்களுக்கு நிறைய இருக்கும். அதிகமாக பாட்டு கேட்கறதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயமா இருக்கும். சில நேரங்களில் உங்கள் பிள்ளைகள் மூலமாக உங்கள் வாழ்க்கையில தொல்லைகள், கடன், வம்பு வழக்கு இது எல்லாமே சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால மிதுன ராசிகள் எப்போது உங்களுக்காக சேமிக்கக்கூடிய பழக்கம், உங்களுக்காக எதிர்கால திட்டங்கள் எல்லாமே நீங்கள் வச்சிருக்கிறது நல்லது. திருமணத்துக்கு பின்னாடி ஒரு இடமாற்றத்துக்கு பின்னாடி தான் உங்கள் வாழ்க்கையில ஒரு தொழில் மேன்மைங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி வியாபார ரகசியம், உற்பத்தி இது எல்லாமே நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில பசுக்கன்று தானம் செஞ்சீங்கன்னா உங்க வாழ்வு சிறப்பாக இருக்கும். சாப்பாடு விஷயம் வந்துட்டா எதையுமே ஒரு ஆரோக்கியமான உணவாக இருக்கணும்னு விரும்புவீங்க. அதே மாதிரி அது கொஞ்சம் ரசித்து ருசித்து சாப்பிட்றதுல ரொம்ப கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாம். மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த அருமையாக வெளிப்படுத்துவீங்க. உங்களை மாதிரி யாராலையும் வெளிப்படுத்த தெரியாதுன்னு சொல்லலாம். பெரும்பாலும் அழகாகவும் கவர்ச்சியா இருக்கக்கூடிய உங்களுக்கு வார்த்தைகளும் அழகா இருந்துட்டா எல்லாரையுமே நீங்க வசிப்படுத்துறீங்கன்னு சொல்லலாம். காற்று ராசியா இருக்கிறதால உங்களுக்கு அலைச்சலுங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். அது தொழில் ரீதியாக கூட இருக்கலாம், குடும்ப விஷயமா கூட இருக்கலாம். எப்போதும் நீங்க பயணங்கள் மேற்கொண்டுகிட்டே தான் இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய சுக வாழ்வுங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்குது. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் யார்கிட்டையும் சொல்லவும் மாட்டீங்க, மற்றவங்க கிட்ட உதவி நிற்க நிற்க மாட்டீங்க. தூங்க போகும்போது நிறைய தண்ணீர் குடிக்க பழக்கங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். தாய் வழி உறவை அதிகமாக நேசிக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த குளிர்பானம், பால், மோர், தண்ணீர் இதெல்லாமே அதிகம் சாப்பிட்டுட்டே இருப்பீங்க. நாக்கு வறட்சி வச்சிருக்கவே மாட்டீங்கன்னு சொல்லலாம். சகோதரனோட உங்களுக்கு வளர்ச்சிங்கிறது உங்கள் வாழ்க்கையில கண்டிப்பாக ஏற்படும். சகோதரங்களை உங்களுடைய கூடவே வச்சிருக்க பாருங்க. இது உங்களுடைய தொழிலில் மேன்மையை கொண்டு வந்து தரும். அதே மாதிரி குழந்தை பிறந்த உடனே கொஞ்சம் உங்களுக்கு சில நேரங்களில் கஷ்டம் ஏற்படதான் செய்யும். குழந்தைகளோட மத்தியம வயசுக்கு மேலே உங்களுடைய வாழ்வு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நண்பர்களை வந்து கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக தான் செயல்படணும்.
எதிரியை நண்பன் ஆக்குனீங்களா உங்களுக்கு அதிக நன்மைங்கிறது உண்டாகும். திருமணத்துக்கு பின்னாடி வளர்ச்சிங்கிறது உங்க வாழ்க்கையில சிறப்பு. கூட்டு தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் யாரையும் அடுத்தவங்களை நம்பி நீங்க செயல்படாதீங்க. சகோதரர்கள் உங்களுக்கு கூடவே வச்சிருந்து சகோதர வழியில நீங்க செய்யக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கு சிறப்பு தான். மனசை அடிக்கடி மாத்தாம ஒரே நிலைப்பாடுல வச்சிருக்க பாருங்க. எந்த வேலையா இருந்தாலும் முழு மூச்சோடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எல்லா வகையிலும் சிறப்பு. அதே மாதிரி உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரி இருந்தாலுமே இளைய சகோதர சகோதரி மேல பாசங்கிறது அதிகமா இருக்கும். ஏன்னா மூத்த சகோதர சகோதரிகள் செய்யக்கூடிய முடிவு சில நேரங்கள் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். இதனாலேயே அவங்கள விட இளைய சகோதரர்கள் மேலேயும் சகோதரி மேலேயும் உங்களுக்கு பாசம் அதிகமா இருக்கும். நீங்க எப்போதுமே வழிபடக்கூடிய தெய்வம் என்னன்னு பாத்தீங்கன்னா பெருமாள் வழிபாடை நீங்க தாராளமா செஞ்சுட்டு வரலாம். தொடர்ந்து இந்த வாரங்களில் மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா எதையுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் சாதிக்கக்கூடிய வாரம்னு சொல்லலாம். மொத்தத்துல கிரக பயிற்சின்னு பார்த்தாலும் சரி, எந்த கிரகங்கள் மாற்றமா இருந்தாலும் சரி, நாம செயல்படக்கூடிய விஷயம் என்னன்னா புத்திசாலித்தனமா செயல்படுறது மட்டும்தான். எந்த வகையில நம்மளுடைய புத்திசாலித்தனம் செயல்படுத்துறோமோ அந்த வகையில எந்த கிரகமா இருந்தாலும் அதனால நம்மளால தப்பிக்க முடியும். அந்த வகையில மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனத்தை செயல்படுத்துறது இந்த காலத்துல சிறப்புன்னு சொல்லலாம். சூரிய பகவான் இப்போ உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. வெறுப்பு எல்லாமே விலகி ஒரு பொறுப்போட செயலாற்றக்கூடிய காலகட்டம் வந்திருக்குன்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க கூட கொஞ்சம் ரொம்ப நேரமா வேலை பார்க்க வேண்டிய கட்டாயம் இருந்தாலும் எல்லா வகையிலும் உங்களுக்கு சிறப்பு தான். சந்திர பகவானும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில இருக்கிறாங்க. இதனால குடும்பத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனைங்கிறது நீங்கும், மனசுல ஒரு நிம்மதிங்கிறது உண்டாகும். கட்டுமான தொழில் மாதிரி செய்யக்கூடியவங்களுக்கு, மணல் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டங்களில் லாபம் நல்லா தான் இருக்குது. தொடர்ந்து சிக்கலான காரியங்கள் ஏற்பட்டாலுமே புத்திசாலித்தனமா செயல்படுறதால எல்லாமே வெற்றிகரமா முடிக்க போறீங்க. தாய்மாமன் வழியில கூட உங்களுக்கு உதவி தேவைப்படலாம். அதாவது நீங்க உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல பெற போறீங்க. உறவினர் வகையில இனி எல்லாரும் ஒண்ணு சேருவாங்களா நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க. அது எல்லாமே இந்த காலகட்டத்துல நடக்க போகுது. குரு பகவான் தொடர்ந்து பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்கிறாங்க. அரசு வேலை மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்துல சாதகமான பலன் தான் கிடைக்க போகுது. உத்தியோகத்துல உயர்வும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல இருக்குது. நீங்க இந்த காலத்துல தாராளமா எந்த வித முயற்சியா இருந்தாலும் செய்யலாம். தனியார் துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இது சிறப்பான காலமா அமைஞ்சிருக்குது. நீங்க சிறப்பா செயலாற்றுறதால தன்னாலே உங்களுக்கு பாராட்டு, ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வாழ்க்கையில ஒரு சந்தோஷமான நிலையை நீங்க அடைய போறீங்கன்னு சொல்லலாம். காதலிக்கக்கூடிய நபர்களா இருந்தா இந்த காலத்துல உங்க மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட உங்க காதலை வெளிப்படுத்திக்க போறீங்கன்னு சொல்லலாம். திருமண காரியம் எல்லாமே இந்த காலத்துல உங்களுக்கு கைகூடி தான் வரப்போகுது. சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால கொஞ்சம் தந்தையோட உடல்நிலையில மட்டும் அக்கறை காட்டிட்டு வர பாருங்க. தொடர்ந்து உடல்நல பாதிப்பு இருந்தா உடனடியா மருத்துவரை நீங்க கலந்து ஆலோசனை செய்யறது நல்லது. வாகனங்களை போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. மற்றபடி மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு தான். ராகு பகவான் பத்தாம் வீட்டுல இருக்கிறாங்க. இதனால கொஞ்சம் ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்க மனசு ஈடுபாடு அடையும். இதனால ஒரு மனமகிழ்ச்சி உண்டாகும். கோவில் திருப்பணி மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீங்க உதவி செய்வீங்க. கேது பகவான் நான்காம் வீட்டுல இருக்கிறாங்க. இதனால பூர்வீக சொத்துல இது வரைக்கும் ஒரு வில்லங்க ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே இந்த காலத்துல நீங்க தீர்க்க முயற்சி செய்யலாம். சந்திராஷ்டம தினங்களை மட்டும் நீங்க நிதானமா செயல்பட்டா இந்த காலகட்டம் மிதுன ராசி அன்பர்களுக்கு சிறப்பு தான்.
அதாவது செஞ்ச தர்மம் இல்லாமல் உங்களுக்கு இப்போ கூட துணை நிற்குன்னு சொல்லலாம். ராசி அதிபதி புதன் சகாயஸ்தானத்துல அஞ்சு பன்னெண்டு இடங்களை அமைஞ்சிருக்கிறதால சுக்கிரன் இப்போ சேர்ந்துருக்கிறாங்க. இதனால முன்னோர் சேர்த்து வச்ச புண்ணு எல்லாமே இந்த காலத்துல உங்களுக்கு ஆக்க போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்துமே நீங்க இந்த காலத்துல நேர்மறையான செயல்பாடுகளை எடுத்துட்டு வர பாருங்க. எப்போதுமே நீங்க ஒரு நல்ல எண்ணங்களோட தூய எண்ணங்களோட இந்த காலத்துல இருந்தீங்கன்னா எல்லாமே சிறப்பா இருக்க போகுது. மனசுக்கு ஒரு நல்ல சம்பவங்கள் எல்லாமே தொடர்ந்து நடக்கும். கூடவே கொஞ்சம் பழைய நண்பர்கள் எல்லாமே சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல உண்டாகலாம். மன அழுத்தம், இனம் புரியாத சங்கடம் எல்லாமே உங்க மனசுல இருந்திருக்கலாம். அது எல்லாமே நீங்க போகுது. மனசை எப்போதும் ஒரு நேர்முறை சிந்தனையால ஆள பாருங்க. வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பு தான். எல்லா வேலையும் சிறப்பாகவே செஞ்சு முடியும். நன்றி நண்பர்களே. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்களில் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்க, நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்ன, எந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும், இது எல்லாமே நாம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல அம்மனுக்கு உங்களால் முடிஞ்ச மஞ்சள் அபிஷேகம் செஞ்சுட்டு வாங்க. நீங்க செய்யக்கூடிய எல்லா காரியமும் வெற்றி. நன்றி நண்பர்களே.